இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வை கஸ்டமர் கிட்ட எடுத்துகிட்டு வந்து ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணோடனே ஆன் ஆகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொன்னார். நானுமே என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சா, கஸ்டமரோட ஆன் ஆஃப் சுவிட்ச் பட்டன் போயிட்டு இருக்கு போல. அவர் 10 வாட்டி அந்த பட்டனை அழுத்தினா தான் அது ஆனே ஆகுமா. ஸோ அதனால் ஒரே வாட்டி அழுத்தினோடனே ஆன் ஆகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லி கீப்பர் இருக்க ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி கீப்பரை கழட்டி பார்த்தா தெரிஞ்சிச்சு, உள்ளே வந்து அவ்வளோ கரப்பாம்பூச்சி மொத்தமே உயிரோடே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் குட்டி போட்டது போல இருக்குது. உள்ளே கிட்டத்தட்ட ஒரு 100 கரப்பாம்பூச்சி மேலே குட்டியாகவே இருக்குது. அப்படியே தலை தலை ஓட ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வாட்டி சுவிட்சஸை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த இண்டக்ஷனில் மெயினாக தேவைப்படுறது வெறும் 4 சுவிட்ச் தாங்க. கஸ்டமர் அந்த 4 மட்டும் மாற்றுங்க, வேறு எதுவுமே மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் வந்து அவருக்கு ஆன் ஆஃப் ப்ளஸ் மைனஸ் அது கூட ஒரு சில பட்டன் சொல்லியிருந்தார். அதை மட்டும் மாற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மாற்றி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மாற்றி கொடுத்து இண்டக்ஷன் ஆன் பண்ணி பார்த்தா சூப்பராகவே ஆன் ஆச்சு. பாத்திரம் வச்சா பாத்திரமே சூடாச்சு. கஸ்டமர் இந்த வாட்டி இருப்பா, நானே ஒரு வாட்டி ஆப்ரேட் பண்ணி பார்க்குறேன், ஒரே வாட்டி ஆன் ஆகுதான்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவரே அவர் கைப்பட ஆன் பண்ணி பார்த்தாரு. ஆன் பண்ணி பார்த்தா அவருக்குமே வந்து எப்பாடா ஒரே டைமில் ஆன் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த இண்டக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. உங்களுக்கு இதே மாதிரி ஏதாவது இண்டக்ஷன் பொருட்களை ரெடி பண்ணணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.